இந்த சந்தை எப்படி கல்வியை எதிர்கொள்ளும் என்றால், தனக்கான வேலையாட்களை உருவாக்குவதற்கு உண்டான திறனையும் அறிவையும் கொடுப்பதுதான் கல்வி என்று அது கூறும். இப்ப பாத்தீங்கன்னா 5000 சொச்சம் பொறியியல் கல்லூரிகள் இந்தியாவில் இருக்கிறது. இந்த 5000 சொச்சம் பொறியியல் கல்லூரிகளும் உருவாக்கும் மாணவர்கள் சிந்திக்கும் திறனற்றவர்கள். இவர்கள் அறிவு படைத்தவர்கள் கிடையாது. வெளியிலே இருக்கின்ற சந்தை, அந்த சந்தைக்கு தேவையான அறிவையும் திறனையும் கொடுப்பதற்கு மட்டுமே 5000 பொறியியல் கல்லூரிகள், 48,000 கல்லூரிகள், பல லட்சம் பள்ளிகள், இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து 4 நிறுவனங்களுக்கு, ஒரு 4 நிறுவனங்கள் ஆக்கிரமிக்கும் சந்தைக்காக இவர்களை தயார்படுத்துவது. இது சந்தை நினைக்கும் கல்வி. இந்த கல்வியாளர்கள் ஆசிரியர் எங்களை போன்றவர்கள், மாணவர்கள் பாவம். இந்த சந்தை எப்படி